வணக்கம். அதாவது ஒரு சென்ற ஒரு 2 பகுதியில் வந்து இந்த நடக்கக்கூடிய இந்த பாலியல் இந்த கலவரங்களுக்கு வந்து நம்ம ஒரு காரணத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது இதனுடைய அந்த தொடர்ச்சி தான் இது. அதாவது போன இதில் சொல்லும்போது சட்டம் இல்லை வந்து ஒரு திட்டம்லாம் போட்டு இதை ரொம்ப தடுக்கக்கூடிய ஒரு இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு இப்போது. ஏன்னா சட்டம் இருந்தாலும் சரி, ஜெயிலையும் பார்த்தாச்சு, நாங்கள் சட்டத்தையும் பார்த்தாச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, ஒரு 5 வருஷம் போடுவாங்க, 6 வருஷம் போடுவாங்க. இது தூக்கு தண்டனையே இருந்தாலும் கூட அப்படின்னு நிறைவேற்றினா கூட இது ஒன்றும் குறையிலன்றது தான் சமுதாயத்தில் ஒரு ஒரு உண்மையான ஒரு கசப்பான ஒரு நிகழ்ச்சி. இப்போது இதில் வந்து பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களே பெண்களுக்கு எதிரி அப்படின்ற கருத்தை பதிவு செய்யக்கூடிய பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்கள், இது 1% இருக்கலாம், எல்லா பெண்களும் கிடையாது, நான் எல்லாரையும் பொத்தம் பொதுவாக சொல்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்களுடைய நடை உடை பாவனை வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சு. அதாவது சுதந்திரம்ன்ற பெயரில் வந்து இப்படி இருந்தால் என்ன, யார் என்ன கேட்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அந்த நடை உடை பாவனையெல்லாம் வந்தாச்சு. அதுவும் நீங்கள் அந்த OMR, ECR, அப்போ இந்த எலியட்ஸ் பீச்சு, திருவான்மியூர் பீச்சு, இந்த பெசன்ட் நகர், இப்படிப்பட்ட ஒரு சில குறிப்பிட்ட அந்த பகுதிகளெல்லாம் நம்ம பார்க்கும்போது நடமாடக்கூடிய அந்த பெண்கள், அதாவது எல்லாம் இல்லை, நான் இது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா பெண்களும் கிடையாது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்கள், அது 1% கம்மியாக கூட இருக்கலாம், அந்த பெண்கள் தங்களுடைய நடை உடை பாவனை வந்து அவ்வளோ அட்வான்ஸாக, அதாவது சினிமா ஹீரோயின்ஸ் கூட தோற்று போகக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டோட இந்த பீச்சில் வர்றது, நடை போடுவது, இப்படிலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதர்சனமாக நம்ம பார்க்கும்போது கையில் ஒரு சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு, அதாவது மற்றவங்க பார்க்குறாங்களே, ஆண் மகனே சிகரெட்டை பிடிக்கக்கூடாதுன்ற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும்போது ஒரு பெண் சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு இந்த OMR ECRல ரொம்ப சர்வசகஜமாக நடக்கக்கூடிய ஒரு இது. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ரேப்பிடோ ஓட்டக்கூடிய ஒரு டிரைவருடைய ஒரு வாக்குமூலம் என்னென்னா, அதாவது அவர் ரேப்பிடோ ஓட்டிக்கிட்டு இருக்கார். ஒரு காலையில் ஒரு 3 மணி 4 மணி அந்த மாதிரி அவருக்கு வந்து அழைப்பு வருது. அதாவது இந்த OMR அந்த ஐடி ஃபீல்டெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பெண்கள் வந்து அவங்கள ட்ராப் பண்ண சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது ஒரு ட்ராப் பண்ண சொல்லும்போது அவங்க நேராக எங்கே வராங்கன்னா திருவான்மியூர் பீச்சோ இல்லை பாலவாக்கம் பீச்சுக்கோ வந்துட்டு அங்கே வந்து தன்னுடைய ஆண் நண்பர்களை சந்திக்கிறது, அப்புறம் கையில் அந்த சிகரெட் சதவீதம், அது இதெல்லாம் அதெல்லாம் அது வந்து அவர் ரொம்ப மனவேதனையோடு இந்த ஒரு குறிப்பிட்றார். இதெல்லாம் வந்து அந்த 3 மணி காலையில் 4 மணிக்கெல்லாம் இது வந்து சர்வசகஜமாக போயிடுச்சு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய ஒரு வாக்குமூலத்தை கூட அதில் பதிவிட்டிருக்கார். அதாவது ஒரு ஃப்ரீடம்னு சொல்லும்போது அந்த ஃப்ரீடம் வந்து மற்றவர்களுடைய மனசை வந்து சஞ்சலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாதுன்றது தான். இப்போ வந்து லாரி டிரைவர் எல்லா நாட்டு மன்னர்கள் நாயாக போச்சு. இப்போ லாரி டிரைவர் சொல்கிறாரு, நான் லாரியை பிளாட்ஃபார்மில் தான் ஓட்டுவேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது, நான் நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்லி பிளாட்ஃபார்மில் ஓட்டினா என்ன ஆகிடும்? அதே கதை தான் இப்போ ஆகிப்போச்சு. அதாவது திருப்பி திருப்பி நான் என்ன பதிவு செய்கிறேன்னா, இது எல்லா பெண்களும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பெண்கள் ரொம்ப அட்வான்ஸ், அதாவது யார் என்ன நினச்சாலும் நினச்சிக்கிட்டோம். அதுவும் இன்னொன்று என்னென்னா, இந்த ஒரு டேட்டூ போடுறது இப்போ ரொம்ப ஃபேஷனபிளாக ஆகிடுச்சு. இந்த டேட்டூ கை காலில் அதெல்லாம் போட்டாலும் பரவாயில்ல, இந்த கழுத்துக்கு கீழே டேட்டூ போட்டுக்கிட்டு அதை எக்ஸிபிட் பண்ண வரக்கூடிய இந்த சில பெண்களும் வந்து இந்த இருக்காங்க. அதாவது இது ஃப்ரீடம், என்ன யார் கேட்க முடியும் அப்படின்னு. அப்போது இந்த பெண்களுடைய ஒரு எண்ணிக்கையினால் என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது இந்த குறைந்த சதவீதக்கூடிய இந்த இவங்களோட நடவடிக்கையினால் சில சமயம் வந்து ஏற்கனவே இந்த சோஷியல் மீடியாஸு நம்ம பார்க்குறோம், இந்த ஓடிடி ஃபிலிம்ஸு, அப்புறம் செல்ஃபோன், இந்த சினிமாவுடைய அந்த ஒரு தாக்கம், நம்ம இளைஞர்கள் அந்த மக்கள் எல்லாமே ஒரு கொதி நிலையில் இருக்காங்க. அவன் மனசு ஃபுல்லாக வந்து கரப்ட் ஆயாச்சு. இப்போ தன்னுடைய அந்த வக்கரத்தை எங்கே இறக்கலான்ற மாதிரி அவங்க இருக்காங்க. அப்போ அதனால் பாதிக்கப்படக்கூடிய யாருன்னா, ஒரு பாதுகாப்பு இல்லாமல் வரக்கூடிய பெண்கள், ஒரு கல்லூரி பெண்கள், ஒரு இல்லைன்னா ஸ்கூல் கோயிங், எந்த எதிர்ப்பும் காட்ட முடியாத ஒரு பெண்கள் இருக்கும்போது இவங்க தன்னுடைய வக்கரத்தை வந்து, ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாகிடுது. இது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தான் பார்த்த அந்த ஒரு காட்சியை, தான் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த ஒரு இந்த செல்ஃபோனாலேயோ இல்லை இப்போ நேராக பார்த்தோமாலேயோ இந்த மாதிரி இந்த வந்து ஒரு இந்த மாதிரி பெண்கள்கிட்ட இறக்கி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிகழ்ந்து போகுது. அதனால் இப்படி இதையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டால் ஃப்ரீடம் இருக்க வேண்டியதுதான். அந்த ஃப்ரீடத்தையும் கொஞ்சம் பொறுப்புணர்வோடு ஒரு சில பெண்கள் கடைப்பிடித்தா, எல்லாருமே கிடையாது, எல்லாமே ஒரு இதுவாக இருக்கும்போது ஒரு சில பெண்கள் இப்படிப்பட்ட நடை உடை பாவனையை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, நம்ம சமுதாயத்தினுடைய ஒரு அங்கம், அதனால் நம்மளால் ஒரு மனம் சஞ்சலப்படக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்து இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா இந்த பாதிப்புகள், பாலியல் குற்றங்கள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. என்னுடைய இந்த கருத்தோடு இந்த பதிவு செய்கிறேன். அப்புறம் இதனுடைய இதுவாக அடுத்த ஒரு பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.